நூறு தாலி கட்டிருக்கு. அப்போ நூறு தாலினா இப்போ எவ்வளோ பேர் செத்துருப்பாங்க நீங்கள் பாருங்க. அது ஒரே காலகட்டத்தில் தான் விதைக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. ஏன்னா இந்த இடத்துல மாறி மாறி இருக்கணும், அப்படி இல்லை. அப்போ இந்த இடத்துல வந்து எல்லாம் வந்து தொடர்ந்து பெரிய குழி தோண்டி முதுமக்கள் தாலி வரிசையாக போட்டிருக்காங்கன்னா மகாபாரத போர் நடந்ததுக்கான காரணம் இந்த இடம் தான். ஆதிநித்த குடும்பனுடைய வழி. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய தொன்மையான வழிபாடுங்கிறது தீப வழிபாடு. அந்த தீப வழிபாடு இன்னும் அங்கதான் இருக்குது, ஆதிநித்த குடும்ப நல்லூர்ல தான் இருக்குது. அதுக்கப்புறம் பீட வழிபாடு, புரிஞ்சுட்டீங்களா? அதுக்கப்புறம் தான் உருவ வழிபாடுகள்லாம் வருது, புரிஞ்சுட்டீங்களா? அப்புறம் எவ்வளவு தொன்மைன்னு அதை இந்த இடத்துல பாருங்க. அவர் வந்து ரூல் பண்ணாரு, அவர் பாண்டியராக இருந்தாருங்கிறதுக்கு சான்று இருக்கு. அதே நேரத்தில் வந்து நவ கைலாயம் இருக்கு, வைணவ தலமும் இருக்கு, நவ திருப்பதி நான் இது சிவாலயமும் இருக்குது. அது ரெண்டும் இணைக்கும் விதமாக பாண்டு மகாராஜா கோயில் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் இதில் விஷயம் பாருங்க, இதிகாசங்களில் பேசப்படுகிறது ஒன்று கம்பராமாயணம், இது மகாபாரதம். ராமர் லட்சுமணனுடைய வழித்தோன்றலும் இங்கே சாமி கும்பிட்றாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க.